இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இனியா பேசியதை நினைத்து ராதிகா அழுது கொண்டிருக்க அப்பொழுது வந்து கோபி வருகிறார். கமலா நடந்தவற்றை வந்து சொல்ல இனியா அப்படி செய்திருக்க மாட்டார் என்றும் தான் போய் பார்த்து பேசுவதாக கிளம்பி செல்கிறார். இதனால் உனக்கு ஆறுதல் சொல்லாமல் அங்கே வந்து போகிறார் அப்படின்னு சொல்லி கமலா ராதிகாவுக்கு வந்து சொல்கிறார். இதைத் தொடர்ந்து பாக்கியா வீட்டிற்கு போன கோபி இனியாவுடன் வந்து பேச வேண்டும் என்று தன்மையாக வந்து கேட்டு ஈஸ்வரியிடமும் பாக்கியாவிடமும் வந்து சொல்லிட்டு இனியாவை வந்து காரில் ஏற்றி செல்கிறார். இதை பார்த்த கமலா நேராக வந்து பாக்கியா வீட்டிற்கு வந்து சென்று இனியா பேசியவை பற்றி வந்து போட்டு கொடுக்கிறார். மேலும் வந்து ஈஸ்வரியை வந்து பச்சோந்தி என்று அப்போ மகன் இல்லை என்று சொல்லிவிட்டு இப்போ வந்து உங்களுடைய மகன் என்று கொண்டாடுகிறீர்களா என்று விலாசுகிறார். இதனால் வந்து ஈஸ்வரி வந்து கழுத்தை பிடித்து வந்து வெளியே தள்ள முதல் வெளியே போய்விடுமாறு வந்து சொல்கிறார். அவரையும் வந்து பாக்கியா வந்து பிரச்சனை பண்ணாமல் வந்து வெளியே போகுமாறு வந்து சொல்கிறார். அதன் பின்பு வீட்டுக்கு வந்த கமலாவிடம் தான் கோபி வந்து கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது என்று ராதிகா வந்து அழுகிறார். தன்னால் வந்து மயுவும் வந்து பாதிக்கப்பட்டுள்ளதாக வந்து சொல்கிறார். மேலும் தான் வந்து இனி எதிலையும் இருந்து தலையிடப் போவதில்லை என்றும் எழுந்து செல்கிறார். இறுதியாக வந்து கோபி இனியாவை வந்து காரில் ஏற்றி கொண்டு செல்லும் போதும் தனது காலேஜில் வந்து எப்படியெல்லாம் வந்து நடந்தது என்று சொல்லி அழுகிறார் இனியா. இதனால் வந்து கோபி வந்து நானும் அந்த நேரத்தில் அப்படி சண்டை போட்டிருக்க கூடாது என்று சொல்லி மன்னிப்பு கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.